இல்லை, நான் அது
எடுத்தாச்சு வேறங்க. எல்லாத்தையும் எடுத்துருங்க.
எல்லோருக்கும் வணக்கம். முல்லைத்தீவிலே மிக பிரமாண்டமான முறையிலே பரிசு மழை உங்கள் வீடுகளுக்கு வந்து சேரப்போகிறது. நான் நினைக்கின்றேன் முதல் முதலாக AARA Fashion நிறுவனத்தினர் இந்த பரிசு மழையை உங்கள் இல்லங்களுக்கு தரப்போகிறார்கள். அதாவது பரிசு மழை எதிர்வரும் தீபாவளி, கிறிஸ்துமஸ், புது வருடம் மற்றும் தைப்பொங்கலை முன்னிட்டு பிரமாண்டமான மிக பெருமதியான பரிசுகளை உங்களுக்கு தர அவர்கள் இங்கே காத்திருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் அந்த குலுக்கல் முறையிலே தான் இந்த பரிசு உங்களுக்கு வழங்கப்பட போகிறது. இங்கே இதுக்குள்ளே உங்களுடைய பெயர் விவரங்கள் இருக்கிறது. இப்பொழுது இங்கே குலுக்கப்பட்டு உங்களுடைய பெயர்களை நாங்கள் யாருக்கு இந்த பரிசு, முதலாம் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, 5 ஆறுதல் பரிசுகளும் உங்களுக்காக காத்திருக்கிறது. உறவுகளே, உண்மையில் AARA Fashion நிறுவனமானது முல்லைத்தீவிலே பல்வேறு வகைப்பட்ட புடவைகளையும் மற்றும் காலணிகளையும் இன்னும் ஏராளமான சமூக சேவைகளையும் வழங்கி வருகிறார்கள் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இங்கே நிறைய பேர் இங்கே இந்த நிகழ்வை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கிறீர்கள். அவர்களுக்காக ஒருமுறை உங்களுடைய கரங்களை தட்டி நாங்கள் அவர்களை வாழ்த்தி நிச்சயமாக இந்த பரிசு மழையை உங்களுக்கு அள்ளித்தர காத்திருக்கிறார்கள். முதலாவதாக நான் நினைக்கின்றேன் வாஷிங் மிஷின். இப்பொழுதெல்லாம் சரியான பிஸி வேலை, உடுப்பு துவைப்பதற்கு கூட நேரமில்லை, நாங்கள் ஓடி திரிகிறோம். இருந்தாலும் உங்களுடைய அந்த வேலை பழுக்களை எல்லாம் குறைத்து வேகமாக உங்களுடைய இல்லங்களிலே கொஞ்சம் உடுப்புகளை அழகாக துவைத்து நீங்கள் போடுவதற்கு முதலாவது பரிசாக இங்கே உங்களுக்கு காத்திருக்கிறது வாஷிங் மிஷின். உண்மையில் ஒரு மிக பெருமதியான பரிசாக இந்த பரிசு இருக்கிறது. இப்பொழுது ஒரு வாஷிங் மிஷின் வாங்குவதென்றாலே உண்மையில் நிறைய காசு. ஆனால் இவர்கள் அந்த பரிசு மழையாக உங்களுக்கு அள்ளித் தருகிறார்கள் இன்றைய நாளிலே. அதைத் தொடர்ந்து இரண்டாவது பரிசு காத்திருக்கிறது. இரண்டாவது பரிசாக அவன் உங்களுடைய அழகாக உணவுகளை அங்கே வைத்து சாப்பிடுவதற்கு, சுவையாக சாப்பிடுவதற்கு ஒரு பெருமதியான அவன் இங்கே காத்திருக்கிறது. மூன்றாவது பரிசாக ஃபேன்.
இதுவும் மிக முக்கியமான ஒரு பரிசு. அதைத் தொடர்ந்து 5 ஆறுதல் பரிசுகள் உங்கள் இல்லங்களை வந்தடையப் போகிறது. இப்பொழுது நாங்கள் குலுக்கல் முறைக்கு செல்லப் போகின்றோம். இது மிகவும் உண்மையாக, நேர்த்தியாக, சரியான முறையிலே இங்கே எல்லோர்கள் மத்தியிலும் குலுக்கல் நடைபெற்று யார் என்று இன்று தெரிவு செய்யப்பட்டு இன்று மாலை நேரத்திலே உங்களுக்கான அந்த பரிசுகளை உங்களுடைய கைகளில் ஒப்படைக்கப் போகிறார்கள். இப்பொழுது இந்த முதலாவது மூன்றாவது வெற்றியாளர் ஆர் என்பதை பார்ப்பதற்கு நாங்கள் அழைப்பவர் வேறு யாருமல்ல, எங்களுடைய முல்லைத்தீவு மண்ணிலே ஒரு முன்பள்ளி ஆசிரியையாக, அது மட்டுமல்ல ஒரு சிறந்த நடிகையாக, பல திரைப்படங்களிலே முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒரு சிறந்த நடிகை ஜெஸ்மி அவர்களை இந்த இடத்துக்கு அன்போடு அழைக்கின்றோம். எங்கே உங்களுடைய கரங்கள்? இப்பொழுது எங்கள் அன்புக்குரிய சகோதரர் அவர்கள் இந்த பெட்டியை இப்பொழுது வெட்டி திறந்து வைப்பார். எங்கள் ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இங்கே நன்றாக குலுக்கப்படுகிறது பாருங்கள். ரைட், ஓகே, வாருங்கள் ஆசிரியை அவர்களே. மூன்றாவது பரிசை. ரைட், வாங்க. மூன்றாவது பரிசு இப்பொழுது குலுக்கல் முறையிலே சீட்டு எடுக்கப்படுகிறது. டி பூவநாயினி, புளியங்குளம், மாங்குளம், 070 நம்பர் சொல்ல தேவையில்லை. மூன்றாவது பரிசை பெற்றிருக்கிறார்கள். இதில் காட்டுங்க. இப்பொழுது மூன்றாவது பரிசினை ஆசிரியர் அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் மாலை நேரத்திலே அழைத்து வழங்கப் போகிறோம். இனி
இப்பொழுது
கூறுங்கள்.
ரெண்டாவது பரிசாக அவனை கலைஞர் யோகேஸ்வரன் சார் அவர்கள் எடுப்பார்கள்.
ஓகே. ரைட். விக்டர் ஜெயசிங்கம்,
பிரஷா.
பிரஷா உண்ணாப்புலவு. அதாவது இந்த பேரினுடைய அவர்கள் நீங்கள் நிச்சயமாக இரண்டாவது பரிசை வென்றிருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். இப்பொழுது இங்கே பதியப்படுகிறது. சரி, இப்பொழுது இரண்டாவது பரிசை நாங்கள் யாருக்கு வழங்கப்பட்டது என்பதை நாங்கள் இங்கே அறிய தந்திருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து முதலாவது பரிசு மிக பெருமதியான ஒரு பரிசு. அந்த பரிசை எடுப்பதற்காக எங்கள் AARA Fashion உரிமையாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பயஸ் அவர்களை எங்கே உங்களுடைய உற்சாகமான கரங்களை அவருக்கு அழைத்து இப்பொழுது அந்த வெற்றியாளரை நாங்கள் கண்டறிய போகின்றோம். தர்மிகா கொக்குளாய் கிழக்கு, தர்மிகா கொக்குளாய் கிழக்கு என்ற இடத்தை சார்ந்தவர் முதலாவது பிரைஸை வென்றிருக்கின்றார்.
கொக்குழாய்
உண்மையில் வாழ்த்துக்கள். உங்களுடைய முதலாவது பிரைஸ் இங்கே பதியப்படுகிறது. சரி, இப்பொழுது 3 சிறப்பு பரிசுகளையும் இங்கே அள்ளி தந்திருக்கிறார்கள். அதை சரியான முறையிலே நேர்த்தியாக இங்கே குலுக்கல் முறையிலே அங்கே எடுக்கப்பட்டு நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதைத் தொடர்ந்து ஆறுதல் 5 பரிசுகளையும் இப்பொழுது நாங்கள் தரப்போகின்றோம். ஆறுதல் பரிசை எடுப்பதற்காக, அதாவது ஆறுதல் பரிசை முதலாவதாக எடுப்பதற்காக ஜப்ரி மௌலவி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். எங்கே உங்களுடைய உற்சாகமான கரங்கள் அவருக்காகவும் ஒலிக்கட்டும். இப்பொழுது ஆறுதல் பரிசு பாருங்கள். முள்ளியவளை கோபிகா அவர்கள் இந்த ஐந்தாவது
அஞ்சு ஆறுதல் பரிசு.
5 ஆறுதல் பரிசுகளில் முதலாவதாக பெறப்படுகின்ற அந்த பரிசு எஸ் கோபிகா முள்ளியவளையை சார்ந்தவர் இந்த ஆறுதல் பரிசை வென்றிருக்கின்றார். அடுத்ததாக ஆறுதல் பரிசை சீட்டை எடுப்பதற்காக நாங்கள் இங்கே அழைப்பவர் ஒரு சிறந்த பாடலாசிரியர், அது மட்டுமல்ல சமூக சேவையாளரும் கூட, வட்டுவாகல் சண்முகம் அவர்கள். எங்கே அவருக்கும் உங்களுடைய உற்சாகமான கரங்கள். அவரை அன்போடு அழைக்கின்றோம். சனோசினி ஜேனா சனோசினி, கள்ளப்பாடு தெற்கு முல்லைத்தீவு என்ற விலாசத்திலே இருக்கின்ற சனோசினி அவர்கள் இந்த ஆறுதல் பரிசு பெற்றிருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த விழத்திலே தெரிவித்துக் கொண்டு நன்றி உங்களுக்கு.
அடுத்ததாக ஆறுதல் பரிசை பெறுவதற்காக இங்கே அழைக்க இருப்பவர் எங்கள் அன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய சிறந்த ஒரு சமூக சேவையாளர். அது மட்டுமல்ல, சுவிஸ் நாட்டிலே பல வருடங்களாக சமூக சேவையிலே ஈடுபட்டு கொண்டு இன்று எங்களுடைய தாய்மண் முல்லைத்தீவிற்கு வருகை தந்திருக்கின்ற அன்புக்குரிய குமாரண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அவரை இந்த சீட்டை எடுப்பதற்காக. என்ன பேர்? துசிகாவா? நிச்சயமாக இது தூர இடத்திலே இருந்து எடுக்கப்பட்ட ஒரு பரிசாக வாகரை ஏ சுகீர்தரன் அவர்கள், அதாவது நீண்ட தொலைவில் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஆறுதல் பரிசு விழுந்திருக்கிறது. சுகிர்தன் அவர்களே வாருங்கள். எங்கே அவருக்கும் எங்களுடைய வாழ்த்து மலைகளை நாங்கள் அன்போடு வழங்குகின்றோம். அடுத்ததாக பரிசை எடுப்பதற்காக ட்ரஸ்பான் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். எங்கே அவரையும் அன்போடு நாங்கள் இருகரம் கூப்பி கரங்களை தட்டி அவரை இங்கே அழைக்கின்றோம். ஒரு அழகான இளைஞன் முல்லைத்தீவிலே. எங்கே பார்ப்போம். வாசியுங்கள், வாசியுங்கள், பரவாயில்லை. MRM Trihas அவர்கள் இந்த பரிசை தட்டி செல்கின்றார். அவருடைய சொந்த முகவரி கல்பிட்டியாக இருக்கிறது. MRM Trihas அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அவர் இந்த ஆறுதல் பரிசை தட்டி செல்கின்றார். நன்றி. விராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். விராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அங்கே உங்களுடைய 5 ஆறுதல் பரிசுகளில் இறுதி பரிசை பெற்று எடுப்பதற்காக விராஜ் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். எடுங்கள் பார்ப்போம். என்ன பேர்?
Nirojan. P Nirojan.
P Niroja.
Nirojan.
P Nirojan. எந்த இடம்?
Puthukkudiyiruppu Mullaitivu.
Puthukkudiyiruppu Mullaitivu. உண்மையில் வாழ்த்துக்கள். சிறப்பாக இந்த பரிசுகள் AARA Fashion நிறுவனத்தினருடைய ஒழுங்குபடுத்தலிலே இங்கு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் இது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏனென்றால் இது மிக குறைந்த செலவிலே வாங்கப்படுகிற பொருட்கள் அல்ல, மிகவும் பெறுமதியான பொருட்கள் உங்களுடைய இல்லங்களுக்கு இன்றே வந்து சேரப்போகிறது. இன்று மாலை 4 மணிக்கு அவர்கள் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு அந்த பதிவை நாங்கள் எமது Kalai Tharisanam YouTube சேனலிலே உங்களுக்காக சிறப்பாக தர இருக்கின்றோம். இது போன்ற ஏராளமான நிகழ்ச்சிகளை நாங்கள் உங்களுக்காக தர இருக்கின்றோம். இப்பொழுது இந்த நிகழ்வு நிறைவு பெற்று தொடர்ச்சியாக மாலை நேரத்திலே நாங்கள் அந்த பரிசு பொருட்களை எல்லாம் அவர்களுக்கு வழங்குகின்ற ஒரு வீடியோ தொகுப்பை கூட நாங்கள் தருகின்றோம். இப்பொழுது எங்களுடைய AARA Fashion நிறுவனத்தினுடைய உரிமையாளர் பயஸ் அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஏதாவது கூற இருந்தால் மகிழ்ச்சியாக கூறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாருங்க, பயஸ் அண்ணன் அவர்கள் வருகை தந்து உங்களுக்கான சில தகவல்களை. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உண்மையில் இஸ்லாம் அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
உண்மையில் இது ஒரு சிறந்த வேலை திட்டத்தை உங்களுடைய இந்த நிறுவனத்தின் ஆரா என்டர்பிரைஸ், அதாவது இதனூடாக நீங்கள் வழங்கி இருக்கிறீர்கள். உண்மையிலே இது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சேவையாக இருக்கிறது. நீங்கள் பரிசாக கொடுத்தாலும் அவர்களுக்கு இதை வாங்குவதென்றால் இந்த காலத்திலே மிக பெருமதியான ஒரு தொகையை கொடுக்க வேண்டும். இது எப்படி இந்த எண்ணம் உங்களுக்கு தோன்றியது, இந்த மக்களுக்கு இந்த சேவையை செய்ய வேண்டும்?
பரிசு பொருட்களை இன்னும் எடுத்தானமாக்கள் கொஞ்சம் பெருமதியாக இருக்கணும்னு சொல்லி இந்த பரிசை நேர்த்தியான முறையில் எல்லோருக்கும் முன்னிலையில் இந்த பரிசை வந்துட்டு நாங்கள் வழங்கி வைப்போம். பொதுவாக எங்களோட
நிச்சயமாக ஒரு முறை கரங்களை தட்டிக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். அவருடைய அந்த மனதுக்காக நல்ல மனம், நல்ல எண்ணம், இப்படியான சேவை செய்ய வேண்டும் என்று முதலில் அவர் சிந்தித்ததுக்காக மேலே எங்களுடைய வாழ்த்துக்கள்.
யோகேஷ் அண்ணா அவர்களும் தலைமையில் நடக்கிற எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள். வேற என்ன சொல்ல போறீங்க மக்களுக்கு?
சரி, இதே மாதிரி இன்னும் எதிர்வரும் காலங்கள்லையும் நாங்கள் செய்ய இருக்கிறோம்.
இதே மாதிரி எதிர்வரும் காலங்களில் நிறைய பரிசு மலைகள் உங்கள் இல்லங்களுக்கு வர வேண்டும். அவருடைய புடவை மாளிகைக்கு வாருங்கள். நிறைய உங்களுக்கு விதம் விதமான மாடல் சூட் வகைகளை இங்கே பெற்றுக்கொள்ளலாம். இங்கே பார்த்தால் தெரியும். நீங்கள் கொழும்புக்கு போக தேவையில்லை, அங்கே இங்கே போக தேவையில்லை, இந்தியாவுக்கு போக தேவையில்லை. முல்லைத்தீவிலே அவர்களுடைய இந்த காட்சி அறைக்கு வாருங்கள். மிக தரமான பொருட்கள் எல்லாம் இங்கே, கல்யாணம், பட்டுப்புடவைகள் அனைத்தும் நான் எவ்வளவு என்று சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பொருட்கள் இருக்கிறது.
கல்யாண இது.
நேரடியாக வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கான அனைத்து விதமான புடவை வகைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, காலணிகள், இன்னும் ஏராளமான பொருட்கள் எல்லாம் இங்கே இருக்கிறது. அத்தனையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.